செடியெல்லாம் விழுந்துருது, அதான் எல்லாத்தையும் உடச்சி போட்டுடலாமா? ஆண்டி வீடை போய் பார்க்கலாமா?
யாரா?
ஆண்டி வீடை
அதை பார்த்து
எடுக்க முடியுதா பாருங்க. எப்படி இப்படி எடுங்க. சாக்கடையாச்சே இது. தண்ணி நிற்கிது, வழுகுதுப்பா.
பார்த்து வழிக்கு வந்துட போகிறேன்.
தண்ணி இருக்கா தெரியல. நமக்கே தண்ணி நிற்கிது இன்னைக்கு. எங்களுக்கே ஃபுல்லாக தண்ணி நிற்கிதுங்க. அவ்வளோதான். இப்படி கொஞ்சம் வெறிக்குதா திரும்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அப்படியே போயிட்டு போயிட்டு வருது. அப்படி தான் வருமாங்க புயல்?
ஆமாம், திடீர்னு திரும்பி மழை நிற்கும், திரும்பி மழை வரும்.
ஆ
சுத்தமாயிடுச்சு இந்த இடம்.
ம்
ஆ, பேசாம அடைச்சி விட்டுடலாமா? திருப்பி ரிவர்ஸ் வராமல் இருக்கும்.
ஏன் வேண்டாம்?
அப்படியே சுத்தமாயிடும்ல.
எதுக்கு வேண்டாம் வேண்டாம். ம் வாங்க, இங்கே போயிட்டு வரேன். தண்ணி பாருங்கள் எவ்வளோ நிற்கிது ஐஸ் வீட்டில். சாப்பாடு கொடுக்குறாங்க போல். இவ்வளோ தண்ணி பாருங்க. சே, பசங்க திங்ஸ் எல்லாம் கட்டிலெல்லாம் ஒருத்தவங்க வீட்டிலேருந்து கொடுத்தாங்க, அதெல்லாம் போயிடும். என்ன பண்ணுறது, டவுனாக இருக்குது. ஓட்டு. அப்படியா?
சாக்கடை தண்ணியே கலந்துருவாங்க, நம்ம போக முடியாது.
சாக்கடை தண்ணியும் வந்திருக்குல்ல உள்ள. வீடே முழுகிச்சா அந்த அங்கிள்.
மோட்ரு போட்டு எழுதி எடுக்கணும். இது
இங்கேயும் பாருங்க எவ்வளோ தண்ணி.
இதுதான் பரவாயில்ல, மோட்ரு போட்டு வச்சு
ம் ஸோ இங்கேயும் சரியான தண்ணி உள்ளே போயிருக்கு. தெரியுதா? ஃபுல்லாக தண்ணி. இதுதான் நம்ம வீடு பின்னாடி பேக் சைடு.
மோட்ரு போட்டு மழை நின்றுச்சுன்னா கவர்மெண்ட் மோட்ரு போட்டு எடுத்து
இங்கே எடுக்க மாட்டாங்க. இங்கே என்னைக்கு வந்து எடுத்துக்கிறாங்க கவர்மெண்ட்.
இல்லை எடுப்பாங்க, சொன்னால் எடுப்பாங்க.
இப்போ ட்ரைனேஜ் கனெக்ஷன் இது இருக்குல்ல, மழைநீர் கால்வாய், இங்கே ஒரு மோட்டரை போட்டாங்கன்னா தெருவுலேருந்து எல்லாத்தையுமே எடுத்துடலாம்.
ம்
ஒரு ஒரு நாள் எல்லாத்தையும் எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் திருப்பி பூமிக்குள்ளே போகிறதுக்கே ஒரு வாரம் ஆகிடும்.
அங்கே போய் பார்க்கலாமா?
வேணாம் வேணாம், இங்கே பார்த்துக்கலாம். உள்ளே போகலாம், உள்ளே சாவி இருக்குது, எங்கிட்ட தான் சாவி இருக்குது.
இது மாதிரி எல்லா இடத்துலையும் அங்கேயும் வீடு ஃபுல்லாகவே மூழ்கி போச்சு. எல்லா இந்த தெருவில் மோஸ்ட்லி நிறைய வீடு இப்படி தான் ஆயிடுச்சுலாங்க.
இது நத்த போகிறாங்க. மீன் இருக்குது இதில்.
ஆமாம், எக்கச்சக்க மீன் இருக்குது.
ஆமாம், ஆனால் இப்போ ஏதோ மீன் எதுவும் வரல பாரு. நேற்றெல்லாம் மீன் ஆடிட்டு கிடக்குது.
தண்ணி வற்ற ஒரு மாதம் ஆகிடும்
ஒரு மாதம்லாம் ஆகாது சார், பத்து நாள் ட்ரை ஆகிடும்.
அப்படி தான் சொன்னார் தாத்தா.
அது திருப்பி பேஞ்சுதுன்னா அவர் தான் சொன்னார், இந்த மாதம் விடாதுல்ல, திருப்பி திருப்பி மழை வந்துட்டே இருக்கனால ஒரு மாதம் தண்ணி இங்கே இருக்கான்னு சொன்னார். மழை பெய்யவே இல்லைன்னா வத்திரும் பத்து நாளில், பத்து நாள் ட்ரை ஆகிடும். தண்ணி எடுத்தால் எடுக்கலனா கூட ட்ரை ஆகிடும். ஆனால் வேலை தான் அதிகம் உங்களுக்கு. கரண்ட்டு வேறு இருக்குது, அங்கே போயிட்டு எப்படின்னா போய் மாட்டிக்கூடாது மக்கள்.
ஆமாம், சாவி இருந்தது.
சாவி என்கிட்ட தான் இருக்குது, என்ன பண்ண சொல்கிறேன்.
ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு.
மற்ற பத்தியா மற்ற எடுக்குவா?
எடுங்க,
வாங்க. அது எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிருக்காங்க சார்.
உள்ளே போட்டுருங்க.
உள்ளே போக மாட்டேங்குது, உள்ளே போ.
இங்கே சாப்பாடு கொடுக்குறாங்க போகிறாங்க.
புறா வாங்கி கொடுங்க.
நான் வரேன் பாருங்க.
உள்ள நீந்தி இருந்தது காணாது. உள்ள ஒன்று சுத்தி எவ்வளோ தெரியுமா?
உங்கள் வீட்டில் தண்ணி இருக்காடா? உள்ளே வந்துச்சா? கேட்டாண்ட உள்ளே ஆ தண்ணி வந்திருக்காங்க.
இந்த மாதிரி தான் கேட்டாங்க.
ஐயோ செம்ம காற்று. வாங்க, மண்டையில் ஏதாவது விழுந்துட போகுது.
கண்டிப்பா இங்கே போகிறோம்.
இருக்கிற செலவில் ஹாஸ்பிட்டல் செலவு வேறு. அப்புறமா
ஹாஸ்பிட்டல் போகிற காசு, ஹாஸ்பிட்டலில் போகிற காசு இல்லை எனக்கு, விட்டுடு.
கவர்மெண்ட்ல ஒரு ரூபா கூட தர மாட்டானுங்க நமக்கு. செம்ம காற்றடி. அதான் இப்படிதான் சைலண்ட் ஆகுது, அப்புறமா காற்று செம்மையா அடிச்சது.
இதான் புயல் கரையை கிடக்குதுன்னா புஷ்ஷுன்னு அடிச்சிடாது. இப்படிதான் கொஞ்சமாக அடிச்சு அடிச்சுட்டு கொஞ்சமாக போயிடும்.
ம் ம்
ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா கரண்ட் இருக்கு, அது ஒரு லைன் மட்டும் இருக்கு, மேலே இருக்கு.
ம் ம் அது என்ன தெரியுமா நினச்சிருப்பாங்க, அத்துட்டு விழும்போது கரண்ட் கட் பண்ணிக்கலான்னு விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் இல்லை, இந்த பா பூமி கீழே வருது பார்த்தியா, அந்த லைன்லாம் இருக்கு.
ஆ ஓ, நமக்கு பூமி கீழே வருதா?
ஆமாம், அதுதான் இந்த பெட்டி வச்சிருக்காங்கல்ல, இதெல்லாம் வந்து
ஓ, காலை கழுவிக்கோங்க.
அண்டர் கிரவுண்ட் அண்டர் கிரவுண்ட் வாட்டர் எல்லாமே
மழை தண்ணி, மழை தண்ணி.
அண்டர் கிரவுண்ட் எல்லாம் ஓப்பனில் வச்சிருக்காங்கம்மா.
ஆ
லைன் போதில் அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க.
ஐஸ் வீட்டு சாவி எங்ககிட்ட தான் இருக்குது, அப்புறமா காட்டுறோம் உங்களுக்கு.
எங்கே போகிற மாதிரி இருக்குது. கரண்ட்டு கண்டு அடிச்சு போச்சுன்னா அது வேறு வம்பு.
ஆமாம், கரண்ட்டு கட்டான பிறகு தான் போகலான்னு. அப்போ கூட ஒரு ஆண்டி வாழை வாழை இல்லை
லுங்கி போகலாம் எந்த இடத்துல இருக்கு?
பறந்தாங்க போயிடுச்சு.
கரை கடந்து போயிடுச்சு லுங்கி.
ம் ம் எப்போ தான் ஸ்டாப் ஆகும்? எப்போ ஸ்டாப் ஆகுதுப்பா? எப்போ ஸ்டாப் ஆகுதா புயல்?
நாளைக்குன்றல
ம் மோட்ரு கவர்மெண்ட்லேருந்தே எடுப்பாங்க சொன்னாங்க. ஆனால் எங்கே வராங்க? வரமாட்டாங்க சொன்னால் கூட. சும்மா நியூஸில் போட்டு ஏமாற்றுவாங்க. தெருவில் உள்ளதா? வீட்டில் வீட்டில் உள்ளது
என்னையா சொல்ற? ஒன்றும்
தெருவில் உள்ளதா எடுப்பாங்களா?
வீட்டில் இருந்து நம்ம காசு கொடுத்து எடுக்கணும். காசு கொடுத்து எடுத்துருவாங்க. பைசா தரணும். சும்மா எடுப்பாங்க. கரண்ட் வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
கரண்ட் இல்லையாம்மா?
இப்போ போயிடுச்சு.
திரும்பியுமா?
அங்கிள் வந்து மறுபடியும் பி
பீடி குடிக்காதீங்க, மரியாதையாக உள்ளே போயிடுங்க. சும்மா பீடி குடிச்சிட்டே இருக்கிறீங்க. பீடி எடுத்து குப்பையில் போட்டுருவாங்க, குப்பையில். சும்மா அப்படியே பீடி இல்லாமல் இருக்க மாட்டார்.
கரண்ட் இருக்குப்பா, கரண்ட் இருந்துச்சு. வேற வா போலாம், சார்ஜ் போட்டு கூட படுக்கலாம். முடியல
அப்படியே போட்டு போட்டுருவேன் நான் எடுத்து.
கண்ணே, நான் போய் சாப்பிட போறேன்.
சும்மா பீடி குடிக்கிறாருங்க அவரு.
நான் சாப்பிட்டு வரேன்.
ம் எப்பா உள்ளே போங்கப்பா, வலி கிளி விழுந்துடாதீங்க. ம்
அவர் விட ஒரு வேடிக்கை பார்க்குறேன். அவரை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்களேன். ஏன் அவரை போட்டு நோண்டுறீங்க? அவரை ஃப்ரீயாக விட்டு தான் இருப்பார். எல்லாம் கம்பெனி போட்டு கிளம்பிடுவாரு. அவரை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க மனுஷனை. ஏன் ஏன் டார்ச்சர் பண்ணுறீங்க? ஆம்பளைங்கெல்லாம் பாவம் எப்பா.
ஏன் அவரு சும்மா பீடி குடிக்கிற மாதிரி தான் இருக்கு.
அவரை விடு. வா, நீ கீழே விழுந்துருவாரு. வா வா, நான் சாப்பாடு காட்டுறேன். மேலே சாப்பாடு
ஆரம்பிச்சிட்டாயா? ஆரம்பிச்சிட்டான்.
எல்லாத்தையும் தள்ளி விட்டுரும் பொழுது.
இப்போ திரும்பி மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு.
வா கண்ணு, வா கண்ணு, மழை வந்துச்சு.
வர வர வந்துட்டேன், இருக்காங்க ஒரே நிமிஷம். சரி வாங்க, நாங்கள் உங்களுக்கு வீட்டு டூர் காட்டுறோம். வீட்டில் என்ன நிலமைன்னு காட்டல, வெளியிலேயே காட்டிட்டு வந்துட்டேன் நான்.
வீட்டு டூர்.
வீட்டில் என்ன நிலமைன்னு காட்டுறேன்.
வீடு கொஞ்சம் இந்த ரூம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கு இப்போதைக்கு. ஏன்னா தம்பிங்க யாரும் இல்லை,
இப்போதைக்கு தெரியல, உள்ளே இருந்தாலும் எங்களுக்கு தெரியாது.
இருக்கானுங்களான்னு தெரில.
நாங்கள் பாட்டுக்கு விட்டுட்டு விட்டுட்டு ஓட்டு தான் கிடக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி இறங்கிடுச்சு, ஓடு ஃபுல்லாக ஃபுல்லாகவே ஓதம் ஆகிடுச்சு. நல்லா பொருளெல்லாம் நனைஞ்சிச்சு. என்னங்க அவ்வளோதான், ஃபுல்லாக நனைஞ்சிச்சு.
ஆமாம்,
என்ன பண்ணுறது?
பரவாயில்ல.
வாழ்க்கையில் சில நஷ்டம்.
என்ன நடக்குதோ இல்லையாப்பா, வேலை வேலை நல்லா பசிக்குது, என்னன்னே தெரில நம்மளுக்கு.
ஏங்க லைட்டை போட்டால் அது தெரியலங்க, ஆஃப் பண்ணுங்க.
அவள்தான் தண்ணி ஆயிடுச்சு, அப்புறம் எப்படி தெரியும்?
ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
இதோ பாரு, தெரியுதா?
ஆ இந்த காட்டுங்க.
இங்கே பாருங்கள், அங்கங்கே நீர் வர ஆரம்பிச்சிச்சு. எங்களுக்கு மட்டும் பரவாயில்ல. அதாவது நான் சொல்கிறேன்னே, ஐஸ் வீட்டு கம்பேர் பண்ணும்போது வந்து நம்ம எவ்வளோ பரவாயில்ல.
இதோ. ஆமாம்.
அதை எடுத்து ஊற்றிடுமா, தண்ணி இருக்கும், ஊற்றிட்டு திருப்பி வச்சிரு.
ம்
எத்தனை ஒரு வாட்டி ஊற்றிட்டேன், இப்போ வந்து இது பண்ணேன்,
அப்பா எவ்வளோ ஐஸாக
திருப்பி வச்சேன்.
இந்த கழட்டணும்.
அது இருக்கிறதுனால அங்கே வச்சுருக்கேன். கழட்டணுன்னா
இங்கேயும் டேரெக்டாக விழுவோம், விட்டு தானே வேஸ்ட் ஆகுது கபோர்டு.
ஒட்டில் தண்ணி படலையே.
இங்கே வந்து பாருங்க சாப்பாடு ஒரு சார். எனக்கு இது உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன், பஜ்ஜி போடணும்.
உனக்கு தான் அது, உனக்கு தான்
இந்த குழம்பு
சாப்பாடு. ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். எனக்கு சாப்பாடு போட்டு போறியா?
சாப்பாடு போடணுமா?
இல்லை நானே போட்டுக்கிறேன், நீ போறியா?
பாப்பாக்கு சக்கரவள்ளி கிழங்கு ஆகுது.
அப்படியா? சரி நீ போ, நான் சாப்பாடு போட்டுக்கிறேன். சரிங்க, அப்புறம் பார்ப்போம்.